தமிழக பாரதி ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் தலைவருடைய பயணத்தை வாழ்த்தி உங்கள் மத்தியிலே பேசுவார்கள் அன்பார்ந்த பெரியவர்களை தாய்மார்களே இந்த அற்புதமான நம்முடைய தலைவருடைய சரித்திர வெற்றி பயணத்திற்கு முதல் நாளில் அற்புதமான சரித்திர மண்ணிற்கு வந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்களே தலைவர்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்பு தலைவர்களே தொண்டர்களே ஏனைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா அன்பு தலைவர்களே தொண்டர்களே உங்களுக்கு எங்கள் அனைவரின் சார்பாக என் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் அண்ணன் நைனார் அவங்ககிட்ட சொன்னேன்னா மலை வர்ற மாதிரி இருக்கு நாங்கள்லாம் வாழ்த்திட்டு வந்துடுறோங்கன்னா நீங்கள் அரசியல் பேசுங்க மலை கட்டாயமாக வராது ஒரு ஐந்து நிமிடம் அரசியல் பேசிவிட்டு வர வேண்டும் என்று பணித்திருக்கின்றார் அன்பு சொந்தங்களே மேடையில் நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் பேசியிருக்கின்றார்கள் மதிப்பு மிகுந்த முன்னாள் அமைச்சர்கள் இன்றைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைத்தந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள் பேசியிருக்கின்றார்கள் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்களும் பேசியிருக்கின்றார்கள் அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள் ஆரம்பித்து அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்கள் ஆரம்பித்து அண்ணன் திருமாறன் அவர்கள் ஆரம்பித்து இந்திய ஜனநாயக கட்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய பொதுச் செயலாளர்கள் எல்லோரும் பேசியிருக்கின்றார் அன்பு சொந்தங்களே இந்த யாத்திரை எதற்காக தேவைப்படுகிறது நம்முடைய எதிர்கட்சி தலைவர் மதிப்பு மீது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு நூத்தி அறுபத்தி ஏழு தொகுதிகளை தாண்டி ஈரோடு மாநகரத்துல யாத்திரை அவருடைய யாத்திரையை சென்று கொண்டிருக்கிறது இன்னும் அறுபத்தி மூன்று தொகுதிகள் மட்டும் அவருக்கு பாக்கி இருக்கு நம்முடைய மாநில தலைவர் நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இன்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த யாத்திரை அறுபத்தி ஏழு கட்சி மாவட்டத்திற்கு செல்ல இருக்கிறது அங்கேயும் அறுபத்தி ஏழு இங்கேயும் அறுபத்தி ஏழு கணக்கு பாருங்க ஆனால் நிச்சயமாக இந்த கூட்டணி கணக்கு என்பது மக்களுடைய மனசை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கணக்காக மாறிக்கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாம் ஒருங்கிணைக்கணும் கோபத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாம் சந்திக்கணும் ஆளும் கட்சியின் மீது மத்திய அரசின் மீது அன்பால் பாசத்தால் இருக்கக்கூடியவங்க எல்லாம் அரவணைக்கணும் அதற்கு தலைவருடைய யாத்திரை தேவைப்படுகிறது எல்லா இடத்துக்கும் போகணும் பார்க்கணும் நம்முடைய தலைவர் செல்லும் பொழுது அந்தந்த பகுதியில நம்முடைய தலைவரை வரவேற்று மத்திய அரசனுடைய பயனாளிகளை எல்லாம் கொண்டு வந்து தலைவரை பார்க்க வைத்து நம்முடைய திட்டத்துல யாருடைய வாழ்க்கையெல்லாம் மாறி இருக்கிறது அதெல்லாம் படம் பிடித்து காட்டி ஆளும் கட்சியின் மீது மாநிலத்துல கோபத்தில் இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அதெல்லாம் கேட்க வைத்து இந்த யாத்திரையை வெற்றிகரமாக நடத்தி முடித்து காட்ட வேண்டிய கடமை ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கும் ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாத காலம் கடுமையாக களத்தில் நீங்க இருக்கணும் புயல் எது வந்தாலும் கூட இலக்கு நம்முடைய தமிழக மக்களை சந்திக்க வைப்பதற்கான எல்லா முயற்சியிலும் கூட நாம் ஈடுபட வேண்டும் இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்க்கும் பொழுது இருமாப்பாக அமர்ந்திருக்கின்றார் எங்களை எதுவும் தொட்டுவிட முடியாது நாங்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வரப்போகின்றோம் என்று ஒரு இருமாப்பாக கொடுத்து வாக்கை விடலாம் என்கின்ற ஒரு இருமாப்பு நான்கரை ஆண்டுகள்ல அதிகமாக பணத்தை சம்பாதித்து நாங்கள் தேர்தல் வரும் பொழுது பணம் கொடுத்து ஓட்ட வாங்கிறோம் இது ஒன்று இரண்டாவது என்னன்னா அவங்களுடைய இருமாப்புக்கான காரணம் நாங்க பெண்களின் பக்கமெல்லாம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறோம் நிச்சயமா அது வாக்காக மாறும் மூன்றாவது அவங்களுடைய இருமாப்புக்கு காரணம் எங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய கோபத்தில் இருக்கக்கூடிய வாக்குகள் அந்த ஓட்டு எங்களுக்கு தான் வரும் அன்பு சொந்தங்களே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஒரு கண்ணாடி கூண்டிலே அமர்ந்து கல்லெடுத்து அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இன்று திமுகவில் இருக்கக்கூடிய தொண்டனுக்கும் தெரியும் அவங்களுடைய தாயையும் தங்கச்சியும் பாதுகாக்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வெளியே செல்ல வேண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி வர வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனுக்கு கூட திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த நான்கரை ஆண்டுகள்ல எண்பத்தி எட்டு பேர் கள்ளச்சாராயத்தில் இறந்திருக்கின்றார்கள் வெறும் கள்ளக்குறிச்சியை மட்டும் பார்க்காது சின்ன சின்ன ஊரிலும் ரெண்டு பேர் மூன்று பேர் நான்கு பேர் எண்பத்தி எட்டு பேர் கள்ளச்சாராயத்தில் இறந்திருக்கிறார் இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய மாநிலம் மகாராஷ்டிராவிற்கு பின்பு தொழில்துறையிலே புரட்சி காட்டக்கூடிய ஒரு மாநிலம் கள்ளச்சாராய சாவு என்பது எண்பத்தி எட்டு பேர் நான்கரை ஆண்டுகளில் இந்தியாவில எங்கேயும் கிடையாது அந்த அவமானம் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் யோசிச்சு பாருங்கள் கரூர்ல இரண்டு மூன்று வாரத்திற்கு முன்பு நாற்பத்தியோரு அப்பாவி பொதுமக்கள் கரூர்ல இறந்துருக்கறாங்க என்னங்க தப்புன்னாங்க ஒரு கூட்டத்துக்கு வர்றாங்க கூட்டம் பாதுகாப்பாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையில காவல்துறை அங்க இருப்பாங்க நூறு காவல்துறை கூட அங்கே பாதுகாப்புக்கு போடப்படவில்லை நூறு பேர் கூட நேற்று பகுஜன் சமாஜ்வாடி கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவரை கொலை செய்த குற்றவாளி நம்பர் ஒன் குற்றவாளி இறந்த பொழுது நேற்று அந்த குற்றவாளியினுடைய ஈம காரியத்திற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு எத்தனை பேரை பாதுகாப்பு போட்டாங்க தெரியுங்களா ஆறு டெபுட்டி கமிஷனர் மூன்று ஜாயின்ட் கமிஷனர் நாற்பத்தி இரண்டு இன்ஸ்பெக்டர் எண்பத்தி ஏழு சப் இன்ஸ்பெக்டர் ஆயிரத்தி நூறு பேரை நேற்று குற்றவாளி ஒன்றாக நேற்று அத்தனை பேர் பந்தோபஸ்து இதுலயே உங்களுக்கு தெரியும் திமுக ஆட்சியினுடைய அவர்களுடைய கண்கள் எங்க இருக்கிறது என்பது வெளிவாக தெரியும் அன்பு சொந்தங்களே ஆமாம் தமிழகம் மாறி இருக்கிறது அதுல எந்த கருத்து இல்லை என்ன மாறி இருக்கு ஆட்சிக்கு பொழுது முதலமைச்சர் அவங்க வேட்டி கட்டினாங்க இன்னைக்கு முதலமைச்சர் அவங்க பேண்ட் போடுறாங்க இது மாதிரி இருக்கு இது மாதிரி இருக்கா இருக்கு வேட்டி கட்டினவர் பேண்ட்டுக்கு மாறிட்டார் ஆனால் வயசானதை காட்டக்கூடாது கொஞ்சம் பேண்ட் போட்ட இளமையா தெரியும் முதலமைச்சர் பேண்ட் போடுறாரு முதலமைச்சருடைய பேரை ஸ்பெயின்ல புட்பால் விளையாண்டு இருந்த பேரை நான்கரை ஆண்டுகள் கழித்து தமிழகத்தில் சினிமா நடிகராக அடுத்த படத்தில் இன்பநிதி ஸ்டாலின் கொண்டு வந்திருக்கிறாங்க நான்கரை ஆண்டுகள்ல இது மாறி இருக்கிறது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி அவருடைய சமூக வலைதளத்துல பாத்தீங்கன்னா அவருடைய நாயோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்து போடுவார் மக்களோட புகைப்படம் போடவே மாட்டார் காலையில் நாயோடு மட்டும்தான் போடுவார் ஒரு கருப்பு கலர் நாய் அந்த நாய் ஆட்சிக்கு வந்த பொழுது மீச கருப்பா இருந்தது இப்ப அந்த நாய்க்கு மீசை வெள்ளையாயிருக்கு இந்த மூன்று மட்டும்தான் தமிழகத்துல கடந்த நான்கரை ஆண்டுகள்ல இந்த மூன்று மட்டும்தான் மாறி இருக்கு வேட்டியிலிருந்து பேண்ட் ஸ்பெயின்ல புட்பால் ஆன போன பையன் சினிமா ஹீரோ ரெட் ஜெயின் ப்ரொடக்ஷன் கம்பெனியினுடைய சிஇஓ இந்த தமிழகம் எங்கேயும் மாறவில்லை கொலை காடுகளாக நகரத்திலிருந்து கிராமத்து வரை ஆணவ படுகொலைகளாக பார்க்கின்ற இடத்திலெல்லாம் எட்டு திக்கிலும் கூட மக்கள் மாண்டு கொண்டிருக்கின்றார்கள் அதை பத்தி கவலை இல்லை அவர் எங்கேயாச்சும் போய் இப்படி கை காட்டணும் நாலு பேர் வரணும் அதே கரூருக்கு போவாரு அங்கேயே ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மிக மோசமான அமைச்சர் செந்தில் பாலாஜி மிக மோசமான கழிச்சு போய் இவரை விட இதையெல்லாம் தாண்டி மக்களுக்கு நல்லது செல்லக்கூடிய பொதுமக்களை நாம யாரும் நோயாளி என்று சொல்லக்கூடாதாமா மருத்துவ பயனாளி என்று சொல்லணுமா என்னையா விஞ்ஞான கண்டுபிடிப்பு நோயாளின்னு சொல்லிடாதீங்க மருத்துவ பயனாளி இதையே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களோ அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ மதுவிலக்கு மற்றும் ஆய தீர்வுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிய நாமளும் சாராய அமைச்சர்னு சொன்னா பிரச்சனை வருது நீங்க பேரை மாத்தலாம் நாங்க மாத்த கூடாது இது மட்டும்தான் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது நோயாளின்னு கூப்பிடாதீங்க மருத்துவ பயனாளி அதையெல்லாம் தாண்டி அன்பு சொந்தங்களே தன்னுடைய பெயரிலேயே திட்டங்களை அறிவிப்பது மூன்று வருஷமா நான்கு வருஷமா என்ன என்ன சாதனை பண்ணிருக்கிறீங்க கலைஞர் கருணாநிதி ஐயா பெயரில் ஒரு சாலைக்கு பேர் வைப்பாங்க போர் அடிச்சு போனா பத்து நாள் கழிச்சு கலைஞர் கருணாநிதி ஐயா பேர்ல ஒரு சிலை திறப்பாங்க அதுவும் போரடிச்சு கலைஞர் கருணாநிதி ஐயா விழா எடுப்பாங்க அதுவும் கோபாலபுர கொத்தடிமைகள் அவர்களுக்கு அவர்களே பாராட்டு விழா நடத்துவாங்க இந்த நடந்த ஒரு சாதனையை அதனால தான் அன்பு சொந்தங்களே நம்முடைய கடமை இந்த ஆட்சி தூக்கி எரியப்பட வேண்டும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தண்டனும் தலைவனும் நாம் முடிவெடுத்திருக்கிறோம் அடுத்த முதலமைச்சராக இதற்கு முன்பு முன்னாள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மறுபடியும் ஆட்சி கட்டலுக்கு வர வேண்டும் என்கின்ற முடிவு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எடுத்து இங்கே சென்னையிலே இந்த கூட்டணி அமைக்கப்பட்டு எந்த வாக்கும் கூட சிந்தாம சிதறாம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய வாக்கு எல்லாம் இந்த பக்கம் வரணும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரணும் ஐயா உங்களுக்கு யாரை பிடிக்குதோ சினிமா தேட்டருக்கு போங்க விசிலடிங்க ஹீரோ படம் பாருங்க வெளியே வாங்க அதோட முடிஞ்சு போச்சு சினிமாவில் நடிக்கிறவங்க நன்றாக ஆளுவார்கள் என்று நினைத்தால் அது வேண்டாம் அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை நம்முடைய வாக்கு சிந்தாம சிதறாம தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு ஒரு வாக்கையும் கொண்டு வர வேண்டிய கடமை நமக்கு இருக்கு யாராவது நான் மாத்தி போடுறேன் மாத்தி யோசிக்கிறேன்னா சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு பத்தாண்டு காலம் ஆட்சியை பாருங்க ஐந்தாண்டு காலம் ஆட்சியை பாருங்க தமிழகத்தினுடைய மாற்றத்தை பாருங்க எதற்கு நான் இதை திரும்ப திரும்ப சொல்லுகின்றேன் என்றால் இன்னைக்கு திமுகவினுடைய மனதில் இருக்கக்கூடிய அஸ்திரம் வாக்கு பிளவு ஏற்பட்டால் நாங்கள் ஆட்சிக்கு வந்துவிடுவோம் என்கின்ற மமதை அகங்காரம் அதை உடைக்கணும் முழுமையாக நம்முடைய வாக்குகள் நமக்கு வரணும் கட்சியினுடைய வாக்குகள் வரணும் பொதுமக்களுடைய வாக்குகள் நமக்கு வரணும் திமுகவுக்கு எதிரில் இருக்கக்கூடிய வாக்குகள் நமக்கு வரணும் அதற்காகத்தான் இந்த யாத்திரை நம்முடைய கட்சி நண்பர்கள் மட்டும் கூட்டத்துக்கு வந்து மாநில தலைவரை பார்த்து விட்டு செல்வதற்காக யாத்திரை இல்லைங்க இன்னும் முடிவு செய்யாத ஒருத்தரை நீங்க அழைச்சிட்டு வாங்க யாத்திரை நயினாரண்ணன் நம்முடைய ஊருக்கு வரும் பொழுது நம்முடைய கட்சி சொந்தங்களுக்கு எங்களுடைய தலைவர்களுடைய அன்பான வேண்டுகோள் நீங்க வாங்க கட்சியில இல்லாத ஒருத்தரை கூட்டிட்டு வாங்க அதுதான் இந்த யாத்திரையினுடைய சாதனையா இருக்கணும் கட்சியில் இல்லாத ஒருத்தர் வந்து அண்ணன் நயனார் நாகேந்திரன் அவர்கள் பேசுவதை கேட்கணும் அதே போல இன்னும் அறுபத்தி ஏழு தொகுதியில அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுவதை கேட்கணும் அதை கேட்டுவிட்டு அவர்களுடைய மனசை மாற்ற வைப்பது தொண்டனுடைய கடமை ஆனால் நிச்சயமாக இந்த யாத்திரை வெற்றி அடையும் காரணம் நேற்று முருகப்பெருமானுடைய அருளை பழனியில் பெற்று இன்று மீனாட்சி தாயினுடைய அருளை பெற்று அண்ணன் பொன்னால் அவர்கள் சொன்னதை போல தமிழுக்கான தலைநகரமாக இருக்கக்கூடிய மதுரையில் இந்த மண்ணில் இந்த யாத்திரை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது நிச்சயமாக இது வெற்றி மட்டும்தான் அடையும் அதனால் கண்டிப்பா நீங்க அரசியல்ல நடுநிலைமையாக இருக்கக்கூடிய ஒருத்தவங்களை இந்த கூட்டத்துல பங்கேற்க வைக்கணும் ஆயிரம் பேர் ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் எத்தனை பேர் வந்தாலும் பாதிக்கு பாதி பேர் அரசியல் கட்சியில் இல்லாத பொதுமக்களை கூட்டிட்டு வாங்க இங்கே குழந்தைகள் வந்தால் பாதுகாப்பாக செல்வார் அந்த உறுதிமொழி பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி உங்களுக்கு கொடுக்கும் பெண்கள் வந்தால் பாதுகாப்பாக இந்த யாத்திரையிலிருந்து வீட்டுக்கு போவாங்க அந்த உறுதிமொழிய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி உங்களுக்கு கொடுக்கும் அன்பு சொந்தங்களே நம்முடைய தொண்டருடைய கடமை இது கூட்டிட்டு வந்து பார்க்க வச்சு அவர்களுடைய மனதை புரிய வைத்து எதற்காக திடகாத்தரமான ஒரு ஆட்சி இங்க வரும் சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொல்றாங்க சுவர்ண ஆந்திராவாக நான் மாற்ற முயற்சிக்கின்றேன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேட்காம எனக்கு நிதி கொடுக்குறாங்க ஆனா திமுக ஆட்சி பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு போனாலே வம்புச்சண்டை போடுறதுக்காக போறாங்க ஒரே ஒரு உதாரணத்தை சொல்றேன் தமிழ்நாட்டுல காஞ்சிபுரத்துல ஒரு மருந்து செய்கிறாங்க அந்த மருந்து மத்திய பிரதேசத்துக்கு போகுது சிந்துவாராங்கிற பகுதியில் அந்த மருந்தை குடித்து இருபத்தி மூன்று குழந்தைகள் இறக்குறாங்க ஸ்டாலின் எப்படி கோல் போடுறாரு மத்திய அரசனுடைய மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் கொஞ்சம் அப்படி இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த நாள் தமிழக அரசிலே பணிபுரியக்கூடிய இரண்டு மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்றாங்க அப்ப இதுல என்ன விசேஷம் அந்த காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய மருந்து கம்பெனி கடந்த நான்கரை ஆண்டுகள்ல ஒரு முறை கூட தமிழக அரசின் சார்பாக உள்ளே சென்று அதனுடைய குவாலிட்டியை செக் பண்ணல நான்கரை ஆண்டாக ஒருத்தர் உள்ள போல என்னாச்சு மத்திய பிரதேசல இருபத்தி மூன்று குழந்தைகள் இருந்திருக்கின்றார்கள் ராஜஸ்தான் மூன்று குழந்தைகள் இருபத்தி ஆறு பேர் இருந்திருக்கிறார் ஏன் ஆட்சி செய்யறதுக்கு முதலமைச்சருக்கு தெரிஞ்சா தானே ஒரு ரிவ்யூ மீட்டிங் எடுப்பாரு முதலமைச்சருக்கு எப்படி ஆட்சி நடத்துவது என்று தெரிந்தால் மட்டும் தானே ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை கேள்வி கேட்பார் அப்பதான் ரிவ்யூ மீட்டிங் நடக்கும் ரிவ்யூ மீட்டிங்கே நடக்கத் தெரியாத ஒரு முதலமைச்சர் வெறும் பொம்மை முதலமைச்சராக இருந்து கொண்டு அவருடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்காக மட்டும் பாடுபட்டு பெண்கள் சாவலா குழந்தைகள் சாவலாம் கலாச்சாரம் குடிச்சு யாரு வேணாலும் சாகலாம் ரோட்ல நடந்து போகும்போது நாய் மாறி யார் வேண்டுமானாலும் வந்து அருவாலை வச்சு வெட்டலாம் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் அவங்க குடும்ப பாதுகாப்பா இருக்கும் ஆனா இந்தியால மத்த ஊர்ல குழந்தைகளும் சாவலாம் அந்த அளவுக்கு இந்த ஆட்சி வந்திருக்கிறது அன்பு சொந்தங்களே மறுபடியும் உங்களுக்கு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் இதை விட்டு விடாதீர்கள் விட்டு விடாதீர்கள் விட்டு விடாதீர்கள் நமக்கு இது கடைசி வாய்ப்பு அரிய வாய்ப்பு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவருடைய பெயரை சொல்ல முடியவில்லை என்கின்ற வருத்தத்திலே கீழே இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு தொண்டர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து அடுத்த நான்கு மாதங்களுக்கு நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரனுடைய யாத்திரையில் அனைவரும் பங்கேற்று கட்சி சார்பில்லாத ஒரு மனிதரை அழைத்து வந்து அவர்களை இந்த யாத்திரையில பங்கெடுக்க வைத்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அறுபத்தி ஏழு தொகுதிகள் பாக்கி இருக்கக்கூடிய யாத்திரையும் வெற்றிகரமாக நிறைவு செய்து நம்முடைய அறுபத்தி ஏழு கட்சி மாவட்டம் அதையும் வெற்றிகரமாக நிறைவு செய்து இந்த யாத்திரை இரண்டும் சங்கமிக்கும் பொழுது இவிஎம் மிஷின் தேவையில்லை தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் வந்தது என்று மக்கள் சொல்வார் அதற்காக கடுமையாக உழைப்போம் என்று சொல்லி இந்த யாத்திரைக்காக பின்னிருக்கையிலிருந்து பாடுபடக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவருக்கும் நம்முடைய அகில இந்திய பொறுப்பாளர்கள் ஐயா பொங்கிலட்டி சுதாகர் ரெட்டி அவர்கள் ஐயா அரவிந்த் மேனன் அவர்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் கூட்டணி கட்சிகளுடைய பெருமை மிகுந்த தலைவர்களுக்கும் பெருமை மிகுந்த தொண்டர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி பாரத் மாதா கி بارات ماتا کی